Hi hello back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட சேட்டைகளை தான் பார்க்க போகிறோம். முதல் டைம் எங்கள் சேனல் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை, என்ன பண்ணுற? என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? மேலே ஏறி என்ன பண்ணுற? அதெல்லாம் எடுக்கக்கூடாதுமா, கம்முன்னு இருமா. வீடே இப்படி அலங்கோலமாக பண்ணி வச்சிருக்கே, நியாயமா சொல்லுமா? எத்தனை தடவைமா வீடு சுத்தம் பண்ணுறது? அப்புறம் என்ன என்ன நினச்சிட்டு இருக்க? உங்க அப்பா சாட்டையா? என்ன என்ன திட்டுனா பயந்துருவோமா? எப்படி திட்டுவ அம்மாவை? எப்படி திட்டுவ? ஓ ஓ, மூக்கு அறுத்துருவ. உங்க அப்பா மூக்கு தான் பெருசா இருக்கு, அந்த மூக்கு அறுத்துரு. அப்படி அறுத்துருவா. This call பிச்சோ பிச்சோ, அப்படிதான் பிப்பாங்களா? ஐயோடா, பார்த்து பார்த்து கொஞ்சம். இவ தான் சேட்டை பண்ணிகிட்டே இருக்கா. என்ன பண்ணுறது? அடி போட்டுலாமா உனக்கு? பாருங்க வீட்டை பாருங்க, என்ன கந்தர கோலம் பண்ணி வச்சிருக்கான்னு. இப்படி பண்ண எப்படி சொல்லு? இப்போ தான் க்ளீன் பண்ணேன். எத்தனை தடவை க்ளீன் பண்ணுறது? அவன் பார் என்னென்ன பண்ணுறான்னு பாருங்க. என்னம்மா பண்ணுற? ஆ, என்ன பண்ணுற? சூப் போடுறியா? சூப் போட தெரியுமா? கிளிப்பெல்லாம் கீழே போட்டு வச்சுருக்கீங்களே, காலில் குத்துமா குத்தாதா? எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. சே, ஐயோ, இப்படி தான் பண்ணுவாங்களா?
என்னென்ன பண்ணுறா பாருங்க. ஆ என்ன அப்பளி அவன் பேர்? அப்பளி எங்கே இருக்குது? இப்போ ஒத்த கால் நடந்துட்டு இருக்குது. அப்பளி என்ன பண்ணுது? ஒத்த காலில் நடக்குது. இல்லை அப்பளி, எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்க? கீழே விழுந்துருவோமா? வீடே தண்ணியாக இருக்குது பாரு. தண்ணியை தண்ணியை எடுத்து குடிக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து தண்ணியை கீழே கீழே ஊற்றிக்கிட்டு இருக்கா. என்னதான் பண்ணுறது ஃப்ரெண்ட், நீங்களே சொல்லுங்கள். போ, என்ன போவோம் சொல்லிட்டேன் நான், போவோம். இதே ஒரு வேலையாக வச்சிட்ருக்காங்க இந்த அப்பளி. தண்ணி கீழே ஊற்றி வச்சுருக்கீங்களே, உழுவ மாட்டீங்க? எங்கே பார்த்தாலும் தண்ணி தான் கிடக்குது. ஆமாம், நீ வீடு எனக்கு க்ளீன் பண்ணி தரியா? ஆ பண்ணி தரியா? சுத்தம் பண்ணி தரியா? ம் பார்க்குறேன். சுத்தம் பண்ண மாட்டியா? அம்மா ஹெல்ப் பண்ண மாட்டியா? ஆ அப்போ நான் அம்மா அழுறேன். அம்மா அழுவா? ஐயோ பாப்பா இங்கே காணோம். ஆ நம்ம பாப்பா அழுகுறாளாம். அச்சோச்சோ, அம்மா அழல, சும்மா சொன்னேன். ஆண்டம்மா ஓகே தங்க. சரி பாய் சொல்லிடு. டாட்டா டாட்டா சொல்லிடு. அப்பளி டாட்டா டாட்டா சொல்லுமா. இங்கே பாருங்க, பாய் சொல்லுங்க. இங்கே பாரு, பாய் சொல்லுங்க. பாய் சொல்லிடு. டாட்டா டாட்டா சொல்லு. உவா கொடுத்துரு. வச்சுடா. Okay bye, good night. சரி குட் நைட். ம்.